அனைவருக்கும் வணக்கம். சந்திர கிரகணம் வருகின்ற 7ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து 21ஆம் தேதி சூரிய கிரகணமும் நடைபெற இருக்கிறது. இந்த சந்திர கிரகணம் இந்த ஆண்டின் இரண்டாவது கிரகணமாக பார்க்கப்படுகிறது. வருகின்ற செப்டம்பர் மாதம் இரவு 9:56 மணிக்கு துவங்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் நள்ளிரவு 1:52 மணிக்கு முடிவடைகிறது. இந்த சந்திர கிரகணம் என்றால் என்ன? சந்திர கிரகணத்தின் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது? மேச ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது, அதன் பலன் என்ன மற்றும் இந்தியாவில் தெரியுமா என்று கேட்டால் இந்தியா உட்பட பல நாடுகளில் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும். இதுவும் இந்த வருடத்தில் முழு சந்திர கிரகணமாக சிவப்பு நிறத்தில் சந்திரன் ஒளி வீச போகிறார். இந்தியா மட்டுமல்லாமல் ஐரோப்பியா, ஆப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகளிலும் இந்த சந்திர கிரகணத்தை தெளிவாக காண முடியும். சந்திர கிரகணம் நிகழும் போது பொதுவாக ஆலயங்கள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கும். பொதுவாக சந்திர கிரகணம் என்றால் என்ன என்று பார்க்கும்போது, சந்திர கிரகணம் என்பது சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவது சந்திர கிரகணம் எனப்படுகிறது. இதன் காரணமாக சந்திரனின் மேற்பரப்பு மறைக்கப்படும். சந்திரன் மங்கலான தோற்றத்தில் அல்லது கருமையாக மாறுகிறது. பொதுவாக முதுநிலவு நாளில் நிகழக்கூடிய ஒரு வானியல் அதிசயமாகவும் பார்க்கப்படுகிறது. பௌர்ணமி தினத்தில் இந்த சந்திர கிரகணம் நடைபெறுவதால் உலகின் பல பகுதிகளில் இதை தெளிவாக பார்க்க முடியும். சந்திர கிரகணம் எப்படி நடைபெறுகிறது என்று பார்க்கும்போது, சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவது, இதனால் சந்திரனின் பிரதிபலிப்பானது மறைக்கப்படுகிறது. இதுதான் சந்திர கிரகணம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் சந்திர கிரகணத்தின் போது சூரியனின் ஒளி நேரடியாக சந்திரனின் மீது விழுவது தடுக்கப்படுகிறது, அல்லது சந்திரனின் பாதி பகுதியோ அல்லது மங்கலாக மறைக்கக்கூடிய அமைப்புதான் சந்திர கிரகணம் எனப்படுகிறது. இந்த சந்திர கிரகணம் பல வகைப்படும். இதில் மிக முக்கியமானது ரெண்டு. அதில் முழு சந்திர கிரகணம் என்று சொல்லக்கூடிய வகையில் பூமியின் நிழல் முழுவதுமாக சந்திரனை ஆட்கொள்வது முழு சந்திர கிரகணம் என்றும், பகுதி சந்திர கிரகணம் என்பது சூரியனின் நிழல் ஒளி பூமியின் மீது பட்டு பூமியின் நிழலானது சந்திரனில் பகுதி பகுதியை மட்டும் மறைக்கக்கூடிய நிகழ்வு பகுதி சந்திர கிரகணம் என அழைக்கப்படுகிறது. இந்த பகுதி சந்திர கிரகணமும் பல வகையில இருக்கிறது. தற்போது இந்த வருடத்தில் நடைபெறக்கூடிய சந்திர கிரகணம் முழு சந்திர கிரகணமாக பார்க்கப்படுகிறது. எனவே முழுமையாக சந்திரனின் மீது பூமியின் நிழல் விழுவதால் ஒளிச்சிதறல் அடைந்து சிவப்பு நிறத்தில் சந்திரனினுடைய தோற்றத்தை வானில் பார்க்க முடியும். இந்த நிகழ்வை வருகின்ற 7ஆம் தேதி இரவு பார்க்கக்கூடிய அமைப்பு இந்தியா உட்பட பல நாடுகளில் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. பொதுவாக கிரகணத்தின் போது இறைவனின் பலம் என்பது குறையும். கிரகணத்தின் காரணமாக பல்வேறு வகையான பாதிப்புகளை மனிதன் சந்திப்பதற்கான சூழலும் உண்டு. சூரியன், சந்திரன், புதன் குரு சுக்கிரன் என பல கிரகநிலைகளின் அமைப்பு இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு எப்படி அமைகிறது என்பதை பார்க்கும்போது உறுதியாகவே குரு வெற்றிக்கே உரித்தான மூன்றில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். விரயத்தில் சனி இருக்கிறாருங்க. பல விரயங்கள் சுப விரயமாக மாறும். ஏனென்றால் அவர் வக்ரகதியில் இருக்கிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் நல்ல வாய்ப்புகள் உண்டு. ராகு வலுவாக லாபத்தில் இருக்கும்போது அவருடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன். சந்திரன் லாபத்தில் இருக்கும்போது சந்திர கிரகணம் நடைபெறுவது மேசராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது சூரியன் ஆட்சி பலம் பெற்று இருக்கும் போது நடைபெறுவது இன்னும் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வருவதால் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் சந்திர கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு உண்டு. அது மட்டுமல்லாது ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாயும் சுகஸ்தானமாகிய நான்கில் மிக வலுவாக சுக்கிரனும் வலம் வருவது நினைப்பதை காட்டிலும் பல நன்மையையும் வெற்றி வாய்ப்பையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். நவ கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே சந்திர கிரகணத்தின் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பார்க்கும்போது மிக முக்கியமாக பல நிகழ்வுகளை கடைபிடிக்க வேண்டும். ஆன்மீகம் வேறு, அறிவியல் வேறு என்பதை உணர்ந்தாலே இதில் உள்ள பல விஷயங்களை நுணுக்கமாக நாம் கற்றுக்கொள்ள முடியும். பொதுவாகவே சந்திர கிரகணத்தின் போது இறைவனின் வலிமையும் குறையும். எனவே சந்திர கிரகணத்தின் போது சில வழிமுறைகளை நாம் கடைபிடிப்பதால் சிறப்பான மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் மனித வாழ்க்கை என்பதே நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஒன்றுதான். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சந்திர கிரகணம் நடைபெறும் போது பல விஷயங்களை நாம் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் இந்த வருடத்தில் இரவு நேரத்தில் வருவதால் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. ஆனால் அதே சமயம் உணவு உண்ணுதல், சமைத்தல் போன்றவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது இந்த சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் உணவு உண்பதையோ அல்லது காய்கறிகள் வெட்டுதல், காய்கறிகளை சமைத்தல் போன்றவற்றை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. இரவு நேரங்களில் பணியாற்றுகிறவர்கள் சற்று உணவு உண்ணுதலையும் தண்ணீர் அருந்துதலையும் இந்த கிரகண நேரத்தில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. கிரகணத்தின் போது தண்ணீர் அருந்துதலை தவிர்ப்பது நல்லதாக அமையும். மிக முக்கியமான தேவை என்றால் பயன்படுத்தலாம். பெரும்பாலும் பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. அது மட்டுமல்லாது பயணங்கள் மற்றும் வெளியில் இருப்பதை தவிர்ப்பது நல்லது. சந்திர கிரகணத்தின் போது பயணங்களை மேற்கொள்வதால் சற்று எதிர்பார்ப்பதை காட்டிலும் அலைச்சல் அதிகரிக்கலாம். எனவே பயணங்கள் மற்றும் வெளியில் திரிவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். பணிக்காகவோ அல்லது பொழுதுபோக்குக்காகவோ வெளியில் செல்வதை தவிர்ப்பது நல்லதாக அமையும் இந்த கிரகண நேரத்தில். மேலும் இந்த கிரகண நேரத்தில் மங்களகரமான செயல்களை செய்வதை தவிர்ப்பது நல்லதாக அமையும் என்பதால் மங்களகரமான செயல்களை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் ஒன்று நினைத்து ஆரம்பிக்கும் போது அது நல்லவையாக அமையாமல் போவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த கிரகணத்தின் போது அதீதமாக இருக்கிறது. எனவே இவற்றில் சற்று கவனத்துடன் இருங்க. அதே சமயம் கிரகணம் நடைபெறும் போது என்னவெல்லாம் செய்யலாம் என்று பார்த்தால், கிரகணம் நடைபெறும் போது நிச்சயமாக தியானம் செய்யுங்கள், இறைவனை நோக்கி மன்றாடுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். அது இறைவனின் வழிபாட்டை மேற்கொள்வதால் பல சக்தி வாய்ந்த நல்ல மாற்றங்கள் உறுதியாகவே உங்களுடைய மனதிலும் சரி, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களிலும் சிறப்பானதாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கிரகணம் நடைபெறும் போது உறுதியாகவே ஆலயம் பூட்டிருக்கும் என்பதால் கோவிலுக்கு செல்ல முடியாது. இரவு நேரத்தில் தூங்கக்கூடிய அமைப்பாக இருந்தால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் முழித்து ஏதேனும் பணிகளை செய்து கொண்டிருக்கும் போது கவனத்துடன் இருப்பது நல்லது. மட்டுமல்லாது வீட்டிலேயே தங்கியிருப்பது, வீட்டில் இந்த நேரத்தில் ஓய்வெடுப்பதும் மிக சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக இந்த கிரகணம் முடிந்ததற்கு பிறகு முழுமையாக வீட்டை சுத்தம் செய்துவிட்டு குளிக்க வேண்டும். இது நள்ளிரவில் முடிவதால் அடுத்த நாள் காலை எழுந்து வீட்டை சுத்தம் செய்துவிட்டு குளிப்பதால் கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் முற்றிலுமாக உங்களுடைய வாழ்வில் இருந்து விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும். இது மட்டுமல்லாது கிரகணத்தின் போது வெளிவரக்கூடிய கதிர்களின் பாதிப்பிலிருந்து தற்காத்துக் கொள்வதோடு நல்ல மாற்றத்தையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே இந்த தருணத்தை திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் பல சிரமம் நிச்சயமாக குறையும். சந்திர கிரகண காட்சியை பார்க்கும்போது பெருங்கண்களால் பார்ப்பதை விட அதற்கான உபகரணங்களை பயன்படுத்தி பார்ப்பது நிச்சயமாக நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இயன்றவரை உபகரணங்கள் இல்லை என்றால் உயரமான இடத்தில் வெளிச்சத்தை குறைத்துவிட்டு பார்க்கலாம். உங்களுடைய பார்வைக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய விஷயங்களை சற்று அகற்றிவிட்டு பார்ப்பதன் மூலம் நல்ல ஒரு மாற்றம் நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் போன்றவற்றை பார்ப்பதால் பாதிப்பு ஏற்படுமா என்றால் நிச்சயமாக இல்லை. இந்தியாவில் பல பகுதியில் தென்படும் போது நாமும் நிறைவாக இந்த சந்திர கிரகணங்களை பார்க்கலாம். அதனால் பெரிய அளவில் ஒன்றும் ஆபத்து இல்லை. இந்த வருடம் வரக்கூடிய சந்திர கிரகணம் என்பது முழு சிவப்பு நிறத்தில் சந்திரன் காட்சியளிக்க போகிறது. வானம் தெளிவாக இருந்தால் பல பகுதிகளில் இந்த சந்திர கிரகணத்தை பார்த்து மகிழ முடியும்.